السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. أما بعد. மேலான என் அன்புமிக்க இஸ்லாமிய சகோதரர்களே, ரபுல் ஆலமீன் அல்லாஹ் எங்கள் அனைவர் மீதும் அவனுடைய ஆரோக்கியத்தை பொழிந்தருள்வானாக என்று பிரார்த்தித்தவனாக நான் இந்த காணொளியை ஆரம்பிக்கின்றேன். அதாவது, எங்கள் அனைவருக்கும் தெரியும், 680 நாட்களுக்கும் அதிகமாக இன்று ஒரு நாட்டிலே மக்கள் அல்லோல கல்லோலப்படுவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல் ஜசீரா தொலைக்காட்சியை எடுத்துக்கொண்டால், அல் ஜசீரா தொலைக்காட்சியின் மூலமாக அவ்வப்போது நடக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் அன்றாடம் எல்லா நேரங்களிலும் எல்லா நிமிடங்களிலும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அங்கே என்ன நடைபெறுகின்றது, எவ்வாறான மிகவும் பார்க்க முடியாத அளவுக்கு நடைபெறக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்த்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல் ஜசீராவுடைய ஊடகவியலாளர்கள் மற்றும் ஏனைய ஊடகவியலாளர்கள் 225க்கும் அதிகமானவர்கள் அந்த நாட்டிலே கொலை செய்யப்பட்டு விட்டார்கள். இஸ்ரவேலர்களால் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள். இதுவரை முழு உலகத்திலும் பலஸ்தீனுக்காக வேண்டி, அந்த நாட்டுக்கு ஃப்ரீ பலஸ்தீன், அந்த நாடு சுதந்திர நாடாக பிரகடனப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி முழு உலகத்திலும் உள்ள மக்கள் ஆர்ப்பாட்டம், புரொட்டஸ்ட் பண்ணுவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எந்த அளவுக்கு என்றால், இதுவரை நிராகரித்த நாடுகள், பலஸ்தீன் ஒரு தனி நாடாக பிரகடனப்படுத்தப்படக்கூடாது என்று நிராகரித்த நாடுகள் கூட, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, கனடா, யூகே இவைகள் கூட இன்று மக்களுடைய ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக, பொதுமக்களுடைய ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்ற கோஷத்தை அவர்கள் கூட எழுப்பியிருக்கின்றார்கள். அதாவது, before few days in Sydney, largest crowd gathered against genocide அதாவது அந்த மனித இன படுகொலைக்கு எதிராக சிட்னியிலே அண்மையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் ஒன்று சேர்ந்தார்கள். முஸ்லீம், முஸ்லீம் அல்லாத மக்கள் ஒன்று சேர்ந்தார்கள். இந்த யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும், இந்த யுத்தம் கொடியுத்தம் இல்லாமலாக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்க வேண்டும் என்பதற்காக பல லட்சக்கணக்கான மக்கள் சிட்னியிலே, தலைநகர் சிட்னியிலே ஒன்று சேர்ந்தார்கள். முழு உலகிலும் முஸ்லீம், முஸ்லீம் அல்லாத மக்கள் ஆர்ப்பாட்டங்களை செய்கின்றார்கள், அவருடைய கோஷங்களை எழுப்புகின்றார்கள், முடியுமான பங்களிப்புகளை செய்கின்றார்கள். அந்த அடிப்படையில் நாங்களும் எங்களுடைய முடியுமான பங்களிப்புகளை செய்ய வேண்டும். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் மனித நேயத்துடன் வாழ வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தீனுல் இஸ்லாத்தின் எதிர்பார்ப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களால் யாருக்கும் தீங்கு ஏற்படுவதை இஸ்லாம் ஒருபோதும் விரும்பவில்லை. என்னுடைய கரத்தால் பிற மனிதனுக்கு பங்கம் ஏற்படுவதை இஸ்லாம் ஒருபோதும் விரும்பவில்லை. அவ்வாறு அநியாயம், இன்ஜஸ்டிஸ் நடைபெறும் போது குரல் கொடுப்பது மனிதன் உள்ள ஒவ்வொருவர் மீதும் கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. பார்க்கின்றோம் நாங்கள் 1948 முதல் இன்று வரைக்கும் விரட்டப்பட்ட மக்களால், ஜேர்மனியிலிருந்து வந்தவர்கள்தான் அந்த இஸ்ரவேலர்கள். விரட்டப்பட்ட மக்கள் அந்த இஸ்ரவேலர்கள், இடம் கொடுத்தவர்கள் பலஸ்தீன் மக்கள். இன்று இடம் கொடுத்த மக்களை கொன்று குவிக்கக்கூடிய காட்சியை பார்க்கின்றோம். புரூட்டல், அதாவது மிருகத்தனமான ஒரு காட்சி. இது எந்த மக்களுக்கும் இவ்வாறான ஒரு கொடுமை நடைபெறவில்லை உலகத்தில். வாருங்கள், எங்களுடைய வீட்டிலே உட்கார்ந்து கொள்ளுங்கள் என்று உட்கார இடம் கொடுத்தவர்களுக்கு அந்த வீட்டுக்காரனை வெளியே போடுவதென்றால் எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம். அதே அநியாயத்தை தான் இன்று இஸ்ரவேலர்கள் பலஸ்தீன் மக்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். Everyone can raise up our voice in our democratic country without any damages country, property in our country. எல்லா நாடுகளிலும் உரிமை இருக்கின்றது அவர் அவருடைய குரலை எழுப்புவதற்கு, அவர் அவருடைய கோஷங்களை எழுப்புவதற்கு, அதாவது அநீதிக்கு எதிராக குரல் கொடுப்பதற்கு அனுமதி இருக்கின்றது. அந்த அடிப்படையில் எங்களுடைய நாட்டிலும் 2 தினங்களுக்கு முன்னால் நடைபெற்ற அந்த பலஸ்தீனுக்கு, அதாவது இஸ்ரேலுக்கு எதிரான ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரக்கணக்கான முஸ்லீம், முஸ்லீம் அல்லாதவர்கள் கலந்து கொண்ட காட்சியை நாங்கள் முகப்புத்தகங்களின் ஊடாக, யூடியூப் தளத்தினூடாக கண்டுகளித்தோம்.
உண்மையிலே இப்படியான விடயங்களில் எல்லோரும் இறங்க வேண்டும். எங்களுக்கு மனிதம் இருந்தால், மனிதத்தன்மை இருந்தால், ஹியூமனிட்டி இருந்தால், நாங்கள் அவர்களுக்கு எங்களுடைய என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய குரலை எழுப்ப வேண்டும். நாம் யாராக இருந்தால் என்ன? Where is our humanity? நான் யாராக இருந்தால் என்ன? Where is my humanity? நான் அவ்வாறு தான் சிந்திக்க வேண்டும். Sometime I think why I was born in this cruel world. நான் இப்போது அடிக்கடி சிந்திக்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்றால், நான் ஏன் இந்த கொடிய உலகத்தில் பிறந்தேன் என்பதாகத்தான் நான் யோசிக்கின்றேன், என்பதாகத்தான் நான் சிந்திக்கின்றேன். அந்த அளவுக்கு அநியாயங்கள் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. தந்தை மகனை எடுத்துக்கொண்டால் மகனிடத்திலும் மனிதாபிமானம் இல்லை, தந்தையிடத்திலும் மனிதாபிமானம் இல்லை. தாயை எடுத்துக்கொண்டால் தாயிடத்திலும் மனிதம் இல்லை, பிள்ளையிடத்திலும் மனிதம் இல்லை. தாயிடத்தில் மனிதம் இருந்தால் பெற்றெடுத்த ஹராமான முறையிலோ நல்ல முறையிலோ பெற்றெடுத்த பிள்ளையை வயலில் வீசிவிட்டு, பாதையில் வீசிவிட்டு, ட்ரெயினில் வீசிவிட்டு அந்த தாய் செல்வாளா? ஏன்? அவளிடத்தில் மனிதம் இல்லாமல் போய்விட்டது. யாரை எடுத்துக்கொண்டாலும் மனிதம் என்று சொல்லக்கூடிய தன்மை இல்லை. முதலாளியை எடுத்துக்கொண்டாலும் முதலாளியிடத்திலும் மனிதம் இல்லை, மனிதாபிமானம் இல்லை. தொழிலாளர்களை எடுத்துக்கொண்டாலும் தொழிலாளர்களிடத்தில் மனிதாபிமானம் இல்லை, ஹியூமனிட்டி இல்லை. அதே போன்று ஒரு நாட்டுடைய அரசனை எடுத்துக்கொண்டால் அவர்களிடத்தில் மனிதாபிமானம் இல்லை, மனிதாபிமானம் இன்று செத்து போய்விட்டது, மனிதாபிமானம் இன்றி இல்லாமல் ஆகிவிட்டது. ஆயுத முனையில் சாப்பாடு கொடுக்கப்படுகின்றது, ஆயுதங்களை நீட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். சாப்பாட்டுக்காக வேண்டி எவ்வளவு, ஒரு வாய் சாப்பாட்டுக்காக வேண்டி எவ்வளவு போராடுகின்றார்கள், எவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள். ஒரு தண்ணீருக்காக வேண்டி சாப்பாடு, தண்ணீர் அனைத்தும் ஆயுத முனையில் பகிரப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, ஒரு காட்சி நான் அல் ஜசீராவில் நேரடியாக கண்ட காட்சி என்ன தெரியுமா? ஒரு பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கப்படுகின்றது. அந்த சாப்பாடு கொடுத்த சந்தோஷத்தில் அந்த பிள்ளை என்ன செய்கின்றது? பலஸ்தீனத்துடைய அந்த சிட்டுக்குருவி என்ன செய்கின்றது? அந்த ஆயுத முனையில் ஆயுததாரியின் கையை எடுத்து அப்படியே முத்தமிடுகின்றது. அவன் என்ன செய்கின்றான்? அந்த கொடியவன் அந்த முத்தமிட்ட பிள்ளையை சாப்பாடு கொடுத்ததற்காக வேண்டி நன்றி கடு செலுத்தியதற்காக அந்த பிள்ளை முத்தமிடுகின்றது. அந்த பிள்ளை என்ன செய்கின்றான்? அவன் உடனே கொலை செய்கின்றான். அந்த அவனிடத்தில் இருந்த ஆயுதத்தால் அவனை கொலை செய்கின்றான். அன்புக்குருவிலே, அப்படி மோசமானவர்கள்தான் இந்த இஸ்ரவேலர்கள்.
We can't see human being in all communities. முஸ்லீமாக இருந்தாலும் முஸ்லீம் அல்லாதவனாக இருந்தாலும் யாரிடத்திலும் அந்த ஹியூமனிட்டி இல்லாமல் இருக்கின்றது. அதுதான் இன்று உலகம் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. உலகம் இன்று தத்தளித்துக் கொண்டிருக்கின்றது. யாரை பார்த்தாலும் ஹியூமனிட்டி இல்லை, யாரை பார்த்தாலும் மனிதாபிமானம் இல்லை. அந்த மனிதாபிமானம் இருந்திருந்தால், அந்த ஹியூமனிட்டி இருந்திருந்தால் லட்சக்கணக்கான மக்கள் கொலை செய்யப்படுவார்களா? ஆயிரக்கணக்கான 18,000க்கும் அதிகமான குழந்தைகள் கொல்லப்படுவார்களா? குழந்தைகள் என்ன செய்த அநியாயம்? ஏன் அவர்களுக்கு மனிதாபிமானம் இல்லை? கொலை செய்யக்கூடியவர்களுக்கு மனிதாபிமானம் இல்லை, அந்த இரக்க பண்பு இல்லை. நான் ஒரு மனிதன் என்ற தன்மையை மறந்து நான் ஒரு மிருகமாக இருக்கின்றேன் என்ற நிலைமையில தான் அவன் அந்த குழந்தைகளை கொலை செய்கின்றான். பார்க்கின்றோம் நாங்கள் ஆஸ்திரேலியா, யூகே, நியூசிலாந்து, USA, அமெரிக்காவில் கூட அந்த டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக, அன்புக்குரியவர்களே, அந்த டொனால்ட் ட்ரம்புடைய நாடு அமெரிக்காவில் கூட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இஸ்ரேலுக்கு எதிராக, இந்த ஜெனசைடுக்கு எதிராக, ஒரு இனப்படுகொலைக்கு எதிராக அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடியது, புரொட்டஸ்ட் பண்ணுவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இது ஹியூமன் ரைட்ஸ், மனித உரிமையாக இருந்து கொண்டிருக்கின்றது. We can raise up our voice. நாங்கள் அநீதிக்கு எதிராக எங்களுடைய குரலை எழுப்ப முடியும் என்பது எங்களுடைய கான்ஸ்டிடியூஷனில் எழுதப்பட்ட ஒரு விடயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. பார்க்கின்றோம், யூரோப் கண்ட்ரிகள், இஸ்கண்டிலோனியா, இது போன்ற நாடுகளில் அதிகமான மக்கள் பேரணிகளை நாங்கள் பார்க்கின்றோம். நாள் தோறும் ஒவ்வொரு நாளும் முழு உலகத்திலும் மக்கள் அலை அலையாக மோதுகின்றார்கள். பலஸ்தீனுக்கு சார்பாக, இஸ்ரேல், அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக, அந்த மனித படுகொலைக்கு எதிராக மக்கள் குரல் எழுப்புவதை, கோஷம் எழுப்புவதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, நான் 2-3 பேரோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுதோ, இந்த பிரச்சனையை, பலஸ்தீன் இஸ்ரேலுடைய பிரச்சனையை பேசிக் கொண்டிருக்கும் பொழுதோ, ஒருவர் என்னிடத்தில் கேட்டாரு, பிரதர், இப்படி ஒரு நாடு இருக்கின்றதா? பலஸ்தீன் என்று சொல்லக்கூடிய, இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய நாடுகள் இருக்கின்றதா? எங்களுக்கு தெரியாது. எங்கே இருக்கின்றார்களோ தெரியாது. அவர்கள் உலகத்தில் இருக்கின்றார்களா, உலகம் அல்லாதவரிடத்தில் இருக்கின்றார்களோ தெரியாது. 678, 680 நாட்களாக இந்த இரண்டு நாட்டுக்கும் இடையிலே யுத்தம் நடைபெற்று கொண்டு பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டு, பல அப்பாவி சிட்டுக்கள் கொலை செய்யப்பட்டு, பல பெண்கள் கொலை செய்யப்பட்டு, பல கட்டிடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டு, முழு காசாவும் முழு பலஸ்தீனும் இன்று ஒரு, அதாவது இந்த இது போல ஒரு பாலைவனமாக இருப்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று அந்த கிணத்து தவளை போன்ற ஒரு சிலர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பலஸ்தீன் என்ற ஒரு நாடு இருக்கின்றதா? இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இருக்கின்றதா? நான் கேட்டேன், ஏனப்பா எங்கே இருக்கீங்க நீங்க? எந்த உலகத்தில் இருக்கிறீர்கள் நீங்க? இவ்வளவு நாளும் பிரச்சனை போன்றது உங்களுக்கு தெரியாதா என்று கேட்டேன். அன்புக்குரியவர்களே, எங்களுக்கு இதனுடைய சிந்தனை சரி இருக்கின்றதா? நாங்கள் we are Muslim, we are human. எங்களுக்கு அந்த நாட்டிலே ஒரு பிரச்சனை இருப்பதாக தெரிகின்றதா? நாங்கள் எவ்வளவு குதூகலமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். திருமண நிகழ்வுகளுக்காக, திருமண நிச்சயதார்த்தங்களுக்காக எவ்வளவு லட்சக்கணக்கான ரூபாய்களை செலவழிக்கின்றோம். ஒரு ஃபேமிலி ட்ரிப்புக்காக வேண்டி எவ்வளவு பணங்களை வாரி இறைக்கின்றோம். ஒரு குடும்பத்திலே ஒரு திருமணத்துக்காக வேண்டி, யாருடையோ திருமணம், பல ஆயிரக்கணக்கான ரூபாய்களை செலவழிக்கின்றோம். இவர்களை, இந்த பலஸ்தீன் மக்கள் எங்களுடைய முதலாவது கிப்லா, நாங்கள் முன்னோக்கி தொழுத முதலாவது கிப்லா அமையப்பெற்ற ஒரு நாடு தான் இந்த பலஸ்தீன். மஸ்ஜிதுல் அக்ஸா அங்கே அமைய பெற்றிருக்கின்றது. மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு எதிராகத்தான் அவர்கள் போராடுகின்றார்கள். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா பறிபோகக்கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அந்த மக்கள் போராடுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, all countries have been watching this cruel genocide. If gathered all countries leaders, oh give him pressure. அன்புக்குரியவர்களே, எல்லா நாட்டு மக்கள், எல்லா நாட்டு தலைவர்களும், யூரோப்புடைய தலைவர்கள், அதே போன்று யுஎன்ஏவுடைய தலைவர்கள், அதே போன்று ஐக்கிய நாடுகள், அதே போன்று ஹியூமன் ரைட்ஸ், அதே போன்று Europe countries, Arab countries, Muslim world, எல்லா நாடுகளும் சேர்ந்தால் ஏன் முடியாது இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்கு? எல்லோரும் மௌனமாக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த பிரச்சனை எங்களுக்கு இல்லைதானே, இது அவர்களுக்குத்தானே, பரவாயில்லை, நாங்கள் நிதானமாக, நாங்கள் அமைதியாக இருந்து விடுவோம். நாங்கள் அவர்களுக்கு சார்பாக குரல் எழுப்பினால் எங்களுக்கும் பிரச்சனை வந்துவிடும், எங்களுக்கும் இது மாதிரியான ஒரு சிக்கல் ஏற்பட்டுவிடும் என்பதனால் பயந்து அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அந்த அரபு நாட்டு தலைவர்கள், அரபு உலக நாட்டு முஸ்லிம் நாட்டு தலைவர்கள் அனைவர்களும் மௌனிகளாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக ஒவ்வொருவரிடமும் இதனை பற்றி அல்லாஹ் விசாரிப்பான். If they have human being, how they can killed innocent children? அந்த இஸ்ரவேலர்களுக்கு ஹியூமன் பீயிங், மனிதாபிமானம் இருந்தால் எப்படி சாப்பாடு எடுக்கக்கூடிய குழந்தைகளை, எப்படி மருத்துவமனைகளை தரைமட்டமாக்குவார்கள்? மருத்துவமனைகளை தரைமட்டமாக்க முடியாது. பெண்களை கொலை செய்ய முடியாது. சிறுவர்களை கொலை செய்ய முடியாது. வயோதிபர்களை கொலை செய்ய முடியாது. இது ஒரு வார் கிரைமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
இந்த வார் கிரைமை முழு உலக நாடுகளும் பார்த்து கொண்டிருக்கின்றது. ஒரு சிறிய இஸ்ரேலுக்காக வேண்டி, ஒரு சிறிய பெஞ்சமின் நெதன்யாகுக்காக வேண்டி, ஒரு கொடியவன் அந்த அமெரிக்காவுடைய தலைவருக்காக வேண்டி இன்று முழு உலக நாடுகளும் அப்படியே தலை வணங்கிக் கொண்டிருக்கின்றது, தலை குனிந்து கொண்டிருக்கின்றது. அதே போல அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அரபு நாட்டு தலைவர்கள் என்ன செய்தார்கள்? ஃப்ளைட்டை கூட அன்பளிப்பு செய்தார்கள். ஒரு விமானத்தை கூட அன்பளிப்பு செய்த நாடு இருக்கின்றது. ஏன் நீங்கள் விமானத்தை அன்பளிப்பு செய்ததனால் அவர் யுத்தத்தை நிறுத்திவிட்டாரா? நீங்கள் ரெட் கார்பெட்டுக்கு பதிலாக, அரபு நாட்டு தலைவர்கள் ரெட் கார்பெட்டுக்கு பதிலாக அவர்கள் என்ன செய்தார்கள்? பர்பிள் கலர் கார்பெட் விரித்து அந்த அமெரிக்காவுடைய அதிபரை வரவேற்றார்கள். யாருக்கும் கொடுக்காத அரச மரியாதை, அரச மரியாதை கொடுத்தீர்கள். இப்பொழுது என்ன யுத்தம் நடைபெற்று விட்டதா? இல்லை. தினந்தோறும் அங்கே கொலைகள் நடைபெறுகின்றது. எத்தனையோ பேர் சாப்பாடுகள் இல்லாமல், உணவில்லாமல், குடிபானம் இல்லாமல் எத்தனையோ பச்சிளம் குழந்தைகள் மரணிக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் அல் ஜசீராவின் மூலமாக பார்க்கின்றோம். அன்புக்குரியவர்களே, அல் ஜசீரா அவ்வப்போது உண்மையான 100க்கு 100% உண்மையான விடயங்களை ஒளிபரப்புகின்றது. அதனால் என்ன செய்கின்றார்கள்? அல் ஜசீராவுடைய ஊடகவியலாளர்களை இலக்கு வைத்து இஸ்ரேலுடைய இராணுவம் அவர்களை கொலை செய்கின்றது. ஒரு மீடியாவை சேர்ந்தவர்களை கொலை செய்வது அதாவது யுத்தத்துடைய நிபந்தனை அல்ல. அவர்களை கொலை செய்ய முடியாது. அவர்களுடைய கடமை அவர்கள் செய்வதற்கு இடமளிக்க வேண்டும். அவர்களை அவருடைய கடமையை செய்வதற்கு இடமளிக்க விடாமல் தான் அவர்களை கொலை செய்கின்றார்கள். இது ஒரு வேர் கிரைமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, உங்களுடைய தொழுகையில், அன்புக்குரிய தாய்மார்களே, உங்களுடைய தொழுகைகளில் தொழுகைக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் அந்த காசாவுடைய மக்களுக்கு, ஷஹீதாகக்கூடிய மக்களுக்கு, அவர்களுக்கு ஒரு விடிவு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி பிரார்த்தியுங்கள். இது போன்ற ஒரு நிலைமை எங்களுக்கு வரக்கூடாது. வந்தால் எங்களுடைய நிலைப்பாடு என்ன? அவர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள். ஒரு சொட்டு தண்ணீர் இல்லை, சாப்பாடு இல்லை. சாப்பாடு கொண்டு போகிற வாகனத்தை அப்படியே நிறுத்தி அந்த சாப்பாட்டை கூட கொண்டு போக விட மாட்டார்கள், எடுத்துச் செல்ல விட மாட்டார்கள். அந்த அளவு காட்டு மிராண்டிகளாக அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், அந்த இஸ்ரேலுடைய மக்கள்.
மனிதன் என்றால் ஒருபோதும் இப்படி நடந்து கொள்ள மாட்டான். மனிதன் என்றால் ஒருபோதும் இப்படி இடமளிக்கவும் மாட்டான். மனிதன் என்றால் இப்படி செய்யவும் மாட்டான் இந்த வேலைகளை. 680 நாட்களுக்கும் அதிகமாக இந்த யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அநியாயமான யுத்தம் இது, அநியாயமான படுகொலைகள். அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் சுகதாக்களுடைய பட்டியல் அவர்கள் சேருவார்கள், சந்தேகமில்லை. அவர்கள் எங்களுக்காக வேண்டித்தான் போராடுகிறார். அந்த மஸ்ஜிதுல் அக்ஸா பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான், அந்த புனிதமான மண் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அவர்கள் போராடுகின்றார்கள். அன்புக்குரியவர்களே, ஆனால் நாங்கள் இன்று எங்களுடைய சிந்தனையில் அந்த சிந்தனையே இல்லை. அந்த காசாவுடைய சிந்தனை, அந்த கசாவுடைய சிந்தனை, அந்த பலஸ்தீனுடைய சிந்தனை, அந்த நாடு அப்படியே தரைமட்டமாக்கப்பட்டு விட்டதே என்ற சிந்தனை. அவர்கள் சாப்பாட்டுக்காக வேண்டி சாப்பாடு இல்லாமல், தண்ணீர் இல்லாமல், குடிப்பதற்கு, குளிப்பதற்கு, அவருடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கு கூட தண்ணீர் இல்லாமல் கஷ்டப்படுகின்றார்களே, நாங்கள் அவர்களுக்கு ஒரு துவாவாவது செய்திருப்போமா? அன்புக்குரியவர்களே, உண்மையிலே நான் ஒரு முஸ்லீம் என்றால் என்னுடைய 5 நேர தொழுகையில், என்னுடைய தஹஜ்ஜுடைய தொழுகையில் நான் அவர்களுக்காக வேண்டி கட்டாயம் துவா செய்ய வேண்டும்.
அண்மையில் ஒரு பத்திரிகையாளர் கொலை செய்யப்பட்டார். இஸ்ரவேலருடைய ஆயுதத்தால் கொலை செய்யப்பட்டார். அவர் அவருடைய மனைவிக்கு எழுதியிருந்த மரண சாசனத்தை நீங்கள் எல்லோரும் படித்திருப்பீர்கள். எப்படியான ஒரு மரண சாசனம்! உண்மையிலே கவலை. படிப்பதற்கு, படிக்கும் பொழுது கண்ணீர். இந்த யுத்தம், இந்த காசா இஸ்ரேலுடைய யுத்தம், அன்பான மனைவி, அன்பான கணவன், அன்பான பிள்ளைகளை விட்டு பிரிந்து விட்டது, பிரித்து விட்டது. நான் மரணித்தால் ஷுஹதாக்களுடைய பட்டியலில் சேர்க்கப்பட வேண்டும். அதே போன்று நான் மரணித்து விட்டால்
என்னுடைய மனைவி நான் இருக்கும் பொழுது எப்படி அவளை ஒழுக்கமுள்ளவளாக இருந்தாலோ அதே போன்று ஒழுக்கமுள்ளவளாக இருப்பாள் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்று பல செய்திகளை அவர் எழுதியிருக்கின்றார் மரண சாசனத்தில். அன்புக்குரியவர்களே, அவருடைய அந்த கடிதத்தில் அந்த மக்களுக்கு விடிவு கிடைக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும், முஸ்லீமாக பிறந்த ஒவ்வொருவரும் துஆ செய்வது எங்களுடைய கடமையாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று நான் வேண்டி என்னுடைய இந்த காணொலியை முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.